அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து இன்னைக்கு காலையில் தான் எங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணினேன். எப்படி பண்ணினேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. பாருங்க, இந்த வருஷம் புது கிருஷ்ணர் ஒருத்தர் ஒன்று வாங்கி ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, புது வரவா. அவருக்கு வெண்ணெய் ஊட்டியிருக்கிறேன் பாருங்க, தெரியுதுங்களா? அவருடைய தலையில் கொண்டையில் வந்து துளசி, மல்லிகைப்பூ, அரளி எல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அழகாக இருந்தாருன்னா எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் அழகாக இருக்காருன்னு. கீழே வந்து ஒரு தாமரைப்பூ வச்சுருக்கிறேன். இது வந்து போன வருஷம் வாங்கின குட்டி கிருஷ்ணர். எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் துளசி வச்சுருக்கிறேன். எப்பவும் போல் காமாட்சி விளக்கு ஏற்றிருக்கிறேன். கோமாதா, கிருஷ்ணர் எப்போவுமே கோமாதா கூடயே தான் இருப்பார். அதனால் கோமாதாக்கு வந்து கொஞ்சம் புல். பழைய கிருஷ்ணர், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது வாங்கின கிருஷ்ணர் இவர். அதனால் நான் இவரையும் மிஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறேன். துளசியில் வந்து தீர்த்தத்தில் வந்து துளசி போட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா துளசி தானே மெயினாக அதில் போடணும். அப்புறம் பால், தயிர், வெண்ணெய், மோர், நெய். வீட்டில் இருந்த நெய்யை வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஒரு நெய் விளக்கு, ஒரு விநாயகருக்கு ஒரு விளக்கு, வெத்தலை பாக்கு, பழம், பூ எல்லாமே வச்சுருக்கிறேன் எப்பவும் போல் ரெகுலராக. இந்த பாலில் வந்து நான் திராட்சை, முந்திரி, கற்கண்டு, அந்த நாட்டு சக்கரை, ஏலக்காய் இதெல்லாமே போட்டு காய்ச்சி வச்சுருக்கிறேன். அது வந்து அவருக்கு ரொம்ப பிடித்தமான, அவர் சாப்பிடக்கூடிய இதில் அவருக்கு அது வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவள் எப்போவுமே நான் கிருஷ்ணர்னா அவளை விடவே மாட்டேன். அவள் வச்சிருவேன். சீடை, பூந்தி இது அப்படியே லூஸ் பண்ணது, அப்படியே உதிர்த்தி. இது வந்து எள்ளு உருண்டை, இது வந்து கடலப்பருப்பு அந்த நிலக்கடல உருண்டை, தட்டை, முறுக்கு, இது வந்து ஒரு பணியாரம், இது கச்சாயம். இந்த கச்சாயம் வந்து நான் வீட்டில் சுட்டது. ஏன்னா ஏதாவது ஒன்று நம்ம வீட்டில் செய்யணும் இல்லையா, அதனால் வீட்டில் செஞ்சது. அப்புறம் உருளி வச்சுருக்குறாங்க. இன்றைக்கி வந்து காலையில் அந்த ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்து வர நேரத்தில் உருளி வச்சோம்னா புதுசாக வாங்கி வச்சா நல்லது, ரொம்ப சிறப்பு, மிகவும் சிறப்பு அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டில் இருந்ததுனால நான் அன்றைக்கி தண்ணி நிரப்பி உருளி வச்சுருக்கிறேன். இதில் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு இந்த வழிபாடு நான் செய்த வழிபாடு, குத்து விளக்கு ரெண்டு பக்கமே ஏற்றிருக்கிறேன். நான் செய்த வழிபாடு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு லைக் பண்ணுங்கள். இது எதுக்காக போடுறேன் அப்படின்னா சும்மா தெரியாதவங்க கூட அடுத்த வருஷத்துக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா, அதுக்காக தான் போடுறேன். ஏதாவது சொல்லணுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே கௌரிஸ் ஹோம் இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா அப்படியே கௌரிஸ் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.